அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
வீடு ஒன்று வாடகைக்கு வருது. வாடகை வந்து எட்டாயிரரூவா. தெற்கு பார்த்த வீடு, முதல் மாடி, ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். லொக்கேஷன் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கோரிப்பாளையத்தில் வரும் வீடு. மெயினான ஏரியா. போர் வாட்ரு இருக்குது, தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. வாடகை எட்டாயிரரூவா வரும். வீடு வந்து முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி வீடை முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் மட்டும்தான் இருபத்தொம்பது ரூபா வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். மாடி வீடு, எட்டாயிரரூவா வாடகை, தெற்கு பார்த்த வீடு, மதுரை கோரிப்பாளையத்துக்கு பக்கத்தில் வரும் வீடு.